எங்க வீட்டு பூனைக்கு எங்க அம்மாவை தான் பிடிக்குமா.
ஆமா, அவங்க அம்மா
நீ கூப்பிடு, நீ கூப்பிடு.
சின்னி அக்கம்மா கேமரா பார்த்தோன்னே நடிக்கிற எங்க வீட்டு பூனை கூட. அம்மா உனக்கு பிடிக்குமா? அப்படி பிடிக்குமா? எல்லாருக்கும் என்ன அதானே பார்த்தேன்.
சொல்லப்புள்ள சொல்லப்புள்ள சொல்லப்புள்ள
எப்படி மக்க பண்ணா பார்த்தீங்களா?
கிரேடா, கிரேடஸ், கிரேடஸ், ஷேகண்டி, ஷேகன், ஷேகண்டா.
குடு குடு
கிரேடஸ்.
அங்க பாரு, அங்க பாரு, வீடியோ பாரு, டக்குன்னு கொடு.
ஓ சரி, ஓகே சின்னி, ஓகே சின்னி, சின்னி குட் கேர்ள்.
சின்னி நல்லா நடிக்கும்.
சின்னி மீன் வாங்கினா உனக்கு ஒரு மீன் போட்டுறேன்.
இவெல்லாம் எங்க கை கொடு, டேய் குத்துடாம்பா.
கிரேடஸ், ஷேகன். என்னடா மூக்கு கொடுக்குற? கை கொடு, கை. ஆ, இங்கே கொடு, அக்கா கை மேலே கொடு. கிரேடஸ், ஷேகன்.
அவருக்கு நடிக்க தெரியாது பாவம், நல்ல பிள்ளை. அங்க பார்த்தீங்கன்னா ஓட்டம். அடுத்தது பட்டுமா எங்களோட அடுத்த கண்டென்ஸ்டன்ட்.
பட்டுமா பட்டுச்சலம்
ஐயோ வாயில வரல.
கண்டென்ட்ஸ்
கன்ஸ்டன்ட்
சொல்லு சொல்லு சொல்லு, கம்முனு இருமா. சொல்லு.
கண்டெஸ்டன்ட் கண்டெஸ்டன்ட்
ஆ ஆ. நீ என்ன? Okay okay. ஆ
contents content
ஆஹா, சொல்லு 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 சொல்லு.
டங்கு ஸ்லிப் ஆகுது.
பரவாயில்ல, நீ சொல்லு.
கன்ஸ்டன்ட்
ஆ? வாயில் என்னம்மா?
இல்லப்பா.
ஆ, சொல்லு.
கன்ஸ்டன்ட் கண்டென்ட் தான்ப்பா வருது எனக்கு.
ஏய், இதுதான் தப்பு.
கண்டென்ட்
நீ வந்து ஒரு டிகிரி ஹோல்டர்.
கண்டென்ட். ஐயோ எனக்கு வார்த்தையா மறந்து போச்சுக்கா.
நீ சொல்லு, நீ சொல்ல சொல்லுவா.
கண்டஸ்டன்ட்.
கண்டெஸ்டன்ட்
ஏய், கண்டெஸ்டன்ட்.
கண்டெஸ்டன்ட்
ம், சே, சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
கண்டெஸ்டன்ட்.
ம், இதை சொல்றதுக்கு இவ்வளோ நேரம்.
சரி, அதுக்குள்ள பட்டு போயிட்டாங்க கிளம்பி. சரி, பை பை.